Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு 3 தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 3 தகவல்களுமே உங்களுக்கு இல்லறத்தில் ரொம்ப ரொம்ப உதவக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இதை குறிப்பாக திருமணம் ஆக போற இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். திருமணம் இப்பதான் ஆகிடுக்கு அப்படின்னு இருக்கிற தம்பதியினர்களும் தெரிஞ்சுக்கொள்ளணும். நீண்ட நேரம் இல்லறம் கொள்வதற்கும் இல்லறத்திலே முழு இன்பத்தை அடைவதற்கும் இந்த சில டிப்ஸ் எல்லாமே நீங்க கண்டிப்பாலும் தெரிந்திருக்க வேண்டும். அப்பதான் உங்களுக்கு இல்லறத்துல முழு திருப்தி கிடைக்கும். சரிங்களா? அதாவதுங்க, இந்த இல்லறம் அப்படிங்கிற விஷயம் கணவன் மனைவிக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த விஷயத்துல இருவருக்குமே முழு திருப்தி கிடைக்கணும். ஆணுக்கு திருப்தி கிடைக்குது, பெண்ணுக்கு திருப்தி கிடைக்கல, பெண்ணுக்கு திருப்தி கிடைக்குது, ஆணுக்கு திருப்தி கிடைக்கல, இந்த மாதிரி நிலைகள் வரக்கூடாது. அதுக்காக தான் நம்மளுடைய சேனலே நாம வச்சிருக்கோம். ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், மற்றவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம், தெரிந்தவர்கள்ட்ட கேட்கலாம். ஆனால் இந்த இல்லறம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆலோசனை என்பது மருத்துவர்கிட்ட தாராளமாக போய் கேட்கலாம். ஆனால் நம்ம நாட்டில் அதுக்கான கூச்சம் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதுக்கான கவுன்சிலிங்க்கு போகிறதுக்கே மக்கள்லாம் பயந்துக்கிறாங்க. பயப்படுறதுங்கிறத விட கூச்சப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதை ஒரு தன்மான குறைவாக நினைக்கிறாங்க. தலைவலி மாதிரி, காய்ச்சல் மாதிரி, இதுவும் ஒரு சாதாரண விஷயம்தான். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்மளால் முடிஞ்ச விஷயம் நம்மளுக்கு தெரிந்ததை பகிர்ந்துக்கிறோம், நம்ம கவுன்சிலிங் தரோம். ஸோ இந்த திருமணம் ஆன மற்றும் ஆக போற இளைஞர்கள் இந்த 3 விஷயங்களையும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல முத டாபிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் தொடங்கிய பிறகும் நீங்க சில விஷயங்களை கையாளணும்.
சும்மா நம்ம எடுத்த மேனுக்கு ஆரம்பிக்கிறோம், எடுத்த மேனுக்கு முடிக்கிறோம் அப்படின்னு இல்லாம, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த பின்பும் கண்டிப்பாலும் சில விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னங்கிறத நான் சொல்ல போறேன். ஒன்று, ஃபர்ஸ்ட் டாபிக் அதை பத்தி தான் பேச போறோம். ரெண்டாவது, இல்லறத்திலே ஏற்படக்கூடிய சில அச்ச உணர்வுகள், சில குழப்பங்கள். சில பேருக்கு பயம் இருக்கும் தெரியுமா? இது வந்து பல ஆண்களுக்கு, இது வந்து ஆண்களுக்கு பெருசா இருந்து பார்த்ததில்ல, பட் பெண்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா இல்லறத்தையே லைக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சில உளவியல் ரீதியான பயம் இருக்கும், அவாய்ட் பண்ணுவாங்க. சின்ன வயசுல நிகழ்ந்த ஏதாவது சில சம்பவங்கள்னால அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கும், பய உணர்வு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையினால அந்த உளவியல் சார்ந்த விஷயங்கள்ல இங்க மாட்டி சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பயத்தை எப்படி நீக்கிறது, அந்த பயத்துக்கு உண்டான பதில்கள் என்னன்னு பார்க்க போறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்னன்னா, நீடித்த நேரம் இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுவதற்கு ஒரு சின்ன எண்ணெயை பத்தி சொல்ல போறேன். இதை நீங்க தலையில ஒரு சொட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நீடித்த நேரம் இல்லறத்துல நீங்க எந்த விதமான தடையும் இல்லாமல் சந்தோஷமாக இன்பமாக ஈடுபடலாம். சரிங்களா? நீங்க மருந்து மாத்திரைய தேடி போக தேவையில்லை. உடலை வந்து அதுக்கு நீங்க அடிக்ட் ஆகிக்க தேவையில்லை. நீங்க இயல்பாவே இந்த சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா, அதாவது இந்த எண்ணெயை பயன்படுத்துறீங்கன்னா நீண்ட நேர இல்லறத்தை தாராளமா சாதாரணமா நீங்க இருக்கலாம். அது என்னங்கிறத தான் நான் சொல்ல போறேன். இது வந்து மூணாவது விஷயம். ஓகேவா? சரி, இப்போ ஒவ்வொன்றா நான் பதில்களை சொல்றேன். பெருமைக்காக சொல்லலைங்க. லட்ச ரூபாய் கொடுத்தாலும் உங்களுக்கு யாரும் சொல்லித்தராத விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்க நான் சவாலே விடுறேன். இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஒரு வெளிப்படையா புரிஞ்சிக்கிற மாதிரி தெளிவா சொல்றது நாம தான். நான் அதை பெருமையாவே சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நாம தான். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நீங்க எங்களுக்கு செய்யற உதவி சப்போர்ட் அப்படின்னா நாம சரியான விடயங்களையும் பயனுள்ள தகவல்களையும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஒரு ஹெட்ஃபோன் போட்டு முழுமையாக பார்த்து உங்களோட ஆதரவை கொடுத்தாலே போதும். எங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், இந்த பொருளை வாங்க அந்த பொருளை வாங்க நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். எதுவும் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டாம். வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது ஒரு பூஸ்டாக இருக்கும். சேனலுக்கு ஒரு பூஸ்ட், எங்களுக்கு ஒரு ஆர்வம், தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு அது ஒரு ஆர்வமாக இருக்கும். அது மட்டும்தான் எங்களை நாங்கள் கேட்டுக்கிற ஒரு விஷயம். சரி, முத டாபிக் உள்ள போகலாம். ஓகேங்களா? இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் முடிந்த பிறகும் என்ன செய்ய வேண்டும்?
அதாவதுங்க, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி கட்டாயமாக ஆண்களும் சரி பெண்களும் சரி குளிக்க வேண்டும். கண்டிப்பாலும் குளிக்க வேண்டும். இந்த விஷயத்தை தெரிஞ்ச உடனே சில ஆண்கள் கேட்கலாம், சில பெண்கள் கூட கேட்கலாம். பொதுவா இல்லறம் முடிந்த பிறகு தானங்க குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க என்ன இல்லறம் தொடங்கறதுக்கு முன்னாடியே குளிங்கன்னு சொல்றீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்பீங்க. அதாவதுங்க, இயற்கை மனிதர்களையும் சரி மற்ற விலங்குகளையும் சரி எப்படி படைத்திருக்குது அப்படின்னா, உடலிலிருந்து வெளிப்படும் அந்த வாசம், அந்த ஸ்மெல்னு சொல்லுவோம், அதன் மூலமாக தான் ஒன்றை ஒன்று ஈர்க்கிறது, காந்தம் போல. மனிதன் இன்னைக்கு நாகரீகமாயிட்டான், வளர்ந்துட்டான், வளர்ச்சி அடைஞ்சிட்டான், அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. செண்டு போட்டுக்கிறோம், சோப் போட்டுக்கிறோம், எல்லாமே உண்டு. பட் என்னைக்காவது இயல்பா இருக்கக்கூடிய உங்க ஸ்கின்னோட அந்த ஸ்மெல்ல நுகர்ந்திருக்கிறீங்களா? ஆணின் உடலிலிருந்து வெளிப்படும் அந்த வாசம், அந்த அந்த உடல் நறுமணம் பெண்ணுக்கு ஒரு ஈர்ப்பையும் ஆண் மீது, பெண்ணின் உடலிலிருந்து வெளிப்படும் அந்த வாசம் ஆணுக்கு ஒரு ஈர்ப்பையும் ஏற்படுத்தும். இது இயல்பானது, சரிங்களா? இது கரெக்டா இருந்தாலே போதும். நீங்க வந்து ஒரு நீண்ட நேரம் வேண்டும், நீண்ட நேரம் ஈடுபாடோட ஈடு செய்ய முடியல, சீக்கிரமா வெளி வந்துருது, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிருது, இந்த கம்ப்ளைண்டே வராது. ஏன்னா ஆண் மீது பெண்ணுக்கு இயற்கையான ஒரு உணர்ச்சியை தூண்டுற மருந்தாக உங்கள் உடலிலிருந்து வெளிப்படும் அந்த வாசனையே இருக்கிறது. இது பல பேருக்கு தெரியாது, இது பல பேருக்கு தெரியாத விஷயம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர்ல குளிச்சிடுங்க. ரொம்ப சுட சுட வேண்டாம், ரொம்ப ஜில்லாவும் வேண்டாம். கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற தண்ணியில நீங்க வந்து குளிச்சிருங்க. இப்படி நீங்க குளிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட பாடி ஒரு சீரான சமநிலை அடையிறதோடு உடலில் இருக்கக்கூடிய அந்த இயற்கையான வாசம் வெளிப்படும். நீங்க அடுத்து கேட்கலாம், சோப் போடலாமா சென்ட் போடலாமா அப்படின்னுட்டு. என்னால சோப் இல்லாமையும் குளிக்க முடியும், என்னால சென்ட் போடாமையும் இருக்க முடியும்னா இருவருமே இயல்பா சோப் எதுவும் போடாம நார்மலா தேய்ச்சி குடிங்க. இங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க டெய்லி சோப் போட்டு குளிக்கிறீங்க இல்லையா, அது எதுக்கு தெரியுமா? அந்த நறுமணத்துக்காக மட்டும்தான். நீங்க சோப் போடுறதுனால ஸ்கின் ஒன்றும் சுத்தமாயிராது. ஏன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒரு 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 சக்தி இருக்கு, ஒரு தன்மை இருக்கு. என்னன்னா இயற்கையாகவே தோல் தன்னைத்தானே சுத்தகரித்து கொள்ளும். ஸ்கின்னுக்கு அந்த சக்தி இருக்குது, பல பேருக்கு தெரியாது. நாம குளிக்கிறது எதுக்கு தெரியுமா? காலையிலயும் நைட்டும் அந்த வேர்வை வந்தா அந்த ஸ்மெல், அந்த வாடையினாலையும் அந்த வேர்வனோட விஷயத்துக்கு கிருமிகளோட ஈர்ப்பு இருக்கும். ஸோ அந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் டெய்லி ஒரு டைமோ ரெண்டு டைமோ குளிங்கன்னு சொல்றதே தவிர, நான் ஸ்கின்னை சுத்தமாக வச்சுக்கிறேன், அதுக்காக குளிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது அதுக்காக இல்லை. ஸ்கின் தன்னைத்தானே இயற்கையாகவே சுத்தகரிச்சுக்கும். அதனால நீங்கள் சோப் போடுறது, சென்ட் அடிக்கிறது இதெல்லாம் ஒரு ஃப்ரெஷ்னஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் ஒரே ஒரு முறை எனக்காக சோப்பு எதுவும் போடாதீங்க. அதாவது இந்த இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி சோப் போட வேண்டாம். ஷாம்பு போட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை, அது பெருசாக வாசம் வராது. உடலுக்கு சொல்கிறேன், சோப்பு வந்து நீங்கள் போட வேண்டாம், சென்ட் எதுவும் போட்டுக்க வேண்டாம். இயல்பா ஆணும் பெண்ணும் ஊடல் செய்யுங்கள். இப்படி நீங்க கலவி புரிந்தீர்கள் என்றால், இல்லறம் புரிந்தீர்கள் என்றால், ஆணின் மீது இருந்து வரும் அந்த வாசம் பெண்ணுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டையும், பெண்ணின் மீது இருந்து வரும் வாசம் ஆணுக்கு இன்ட்ரெஸ்டையும் ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு எந்த விதமான சித்த மருந்தும் அந்த உணர்வுகளை அதிகப்படுத்த, நீண்ட நேர இல்லறத்தை கொடுக்க எந்த விதமான மருந்துகளும் தேவையில்லை, எந்த விதமான மாத்திரைகளும் தேவையில்லை. அது ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, சித்தாவாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு டிப்ஸே போதும். இதை புதிதாக திருமணமான தம்பதியர்கள் கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு பெரிய ரகசியம், இது ஒரு மிகப்பெரிய ரகசியம். அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். இதனால எனக்கு ஒன்றும் பெரிய லாபம்லாம் ஒன்றும் இல்லை. தாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அவ்வளோதான். தெரியாத விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், அவ்வளவுதான். அதனால இதை கொஞ்சம் நோட் பண்ணி இதை ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் டாபிக் முடிச்சாச்சு. ரெண்டாவது டாபிக் என்னன்னா பயம். இல்லறத்தை வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, தொடங்கிய பின்பும் சரி, அதை பத்தி நினைப்பு வந்தாலே சில பேருக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கும், அவாய்ட் பண்ணுவாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி சில நேரங்கள்ல அவாய்ட் பண்ணுவாங்க. பல பெண்கள், ஆண்கள் இதை என்கிட்ட சொல்லுவாங்க, என்னோட மனைவி இதுல இன்ட்ரெஸ்டே காட்டுறதில்ல, என்னை அருகலை கூட வர விடுறதில்ல, அவளுக்கு இதுல நோ இன்ட்ரெஸ்ட்டுங்கிறா, வேணாங்கிறா, இதெல்லாம் என்ன காரணங்க அப்படின்னு கேட்பாங்க. மூன்று விதமான காரணம் இருக்குங்க. அதாவது இல்லறத்தை கழவிய வேண்டான்னு சொல்றதுக்கு மூன்று விதமான காரணம் இருக்கு. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா பிடிக்காம போறது. எதுவுமே பிடிச்சாதான் ஈடுபாடோட செய்ய முடியும். கட்டாயத்தின் அடிப்படையில ஒரு நிர்பந்தத்தோட அடிப்படையில எதையுமே செய்ய முடியாது. எத்தனையோ தம்பதியர்கள் இன்னைக்கு பாக்குறோம், கல்யாணம் ஆகிறவங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில எதுவுமே நடக்காமையே 1 month 2 month 3 மந்த்ல பிரிஞ்சு போயிடுறாங்க. 3 மந்த்ல கேட்டோம்னா ஏதாவது நடந்ததா அப்படின்னு, அப்படிலாம் எதுவுமே இல்லைங்கிறாங்க. ஏன்னா இல்லை எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. இது இன்னைக்கு இயல்பா போச்சு. முதல்ல விருப்பம் இல்லாத காரணத்தினால் கூட அந்த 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 உறவானது இல்லாமல் போகலாம். இதை புரிஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு கட்டாயமாக கவுன்சிலிங் தேவைப்படுது. ஏன் பிடிக்கல, எதனால பிடிக்கல, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு, இது வந்து ஒரு ஒரு உளவியல் மருத்துவரை அணுகி நீங்க வந்து கவுன்சிலிங் பெறலாம். இல்லைன்னா பெஸ்ட்டு அமைதியா உக்காந்து ரிலாக்ஸா தன்மையா இருவருக்கும் இருவர் பேசி இந்த இடத்துல ஏன் நாம இருவரையும் பேச வர்றது இல்லைன்னா, இந்த விஷயத்துல ஒருத்தர் ஒருத்தர் இன்சல்ட் பண்ணிக்கும் போது கோபம் வரும். ஒரு ஆணை பார்த்து நீ இதுல இன்புட் அப்படின்ட்டோம்னா அவன் வந்து மிருகமா மாறிடுவான். ஒரு பெண்ணை பார்த்து இதுக்கு நீ அன்ஃபிட் அப்படின்னா அவளும் மிருகமா மாறிடுவா. ஸோ அதனாலதான் இதுக்கு வந்து மூணாவது ஒரு நபர், சரியான நபரை உட்கார வச்சு அவங்க மூலியமா பேசினோம்னா ஒரு தன்மையா இருக்கும், அதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கைனகாலஜிஸ்டை சந்திச்சு அவங்க கிட்ட ஆலோசனை பெறலாம். ஏன் பிடிக்கலங்கிறதுக்கு நான் சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது காரணம் என்னன்னா, சின்ன வயசுல ஏற்படக்கூடிய உளவியல் காரணம். அது வந்து பல விதத்துல இருக்கலாம். அது இல்லறத்தின் மீதும் கலவையின் மீதும் ஒரு நீங்காத வெறுப்பினை ஏற்படுத்தி இருக்கலாம். இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். இது பல்வேறு விதமான காரணமா இருக்கலாம். அதை பத்தி நாம இங்க ரொம்ப டீப்பா டிஸ்கஷன் பண்ண முடியாது. ஸோ மன ரீதியான ஆழ்மன ரீதியான பிரச்சனை சில பேர் நெருங்கும் போதே, அதாவது இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, நெருங்கும் போது வேணான்றுவாங்க, வேணாம் அப்படின்றுவாங்க. ஸோ இந்த காரணங்கள், உளவியல் ரீதியான ஆழ்மன காரணங்கள் ஏதாவது இருந்தால் இதுவும் எளிமையா தீர்க்கலாம். அதற்குரிய உளவியல் மருத்துவரை சந்திப்பதும் கைனகாலஜிஸ்டை சந்திப்பதும் ஒரு சிறந்த ஒரு தீர்வா இருக்கும். கவுன்சிலிங் மூலமாகவே இதை வந்து சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கான பிரச்சனை இப்படி பிரச்சனை இருந்தால் நீங்கள் உடனடியாக இதுக்கு இந்த மருத்துவத்தை பாருங்க. அடுத்தது மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இது காமன், இதுதான் காமனா இருக்கும். 90% இதுதான் காமனா இருக்கும். என்னன்னா பெயின், அதாவது வலித்தல். ஆணுக்கு ஒருவேளை ஈடுபடும் போது வலி இருக்கலாம். ஆணுக்கு ஏன் வலி இருக்குன்னா, அந்த முன் தோல் வந்து மூடி இருக்கும் சில பேருக்கு, இதனால வலி இருக்கும் ஒண்ணு. சில பேருக்கு ரொம்ப வளைந்து இருக்கும், இதனாலையும் பாத்தீங்கன்னா ஈடுபட முடியாது, அவங்களுக்கு வந்து ஒரு விதமான வலி இருக்கும். ஸோ இதனால ஆண்கள் அதை ஸ்கிப் பண்ணுவாங்க. இல்லை இன்ஃபெக்ஷன்னால ஏதாவது புண்ணோ வலியோ இருக்கும், இதனால வேண்டான ஆண்கள் ஸ்கிப் பண்ணுவாங்க. பெண்கள் என்ன ஸ்கிப் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த உட்புகுதல் நிகழும் பொழுது கடுமையான வலி இருக்கலாம், தாங்க முடியாத வலி இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் சொல்லல, சில பேருக்கு. ஏன்னா பெண்ணினுடைய மர்ம உறுப்பிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு திரவம், லூப்ரிகன்னா செயல்படும். அதாவது ஈரப்பசையோடு செயல்படும், எண்ணெய் பசையோடு செயல்படும். ஸோ மேக்சிமம் வலி இருக்காது. அப்படியே வலி இருந்தாலும் ரொம்ப பெயினாக இருக்காது. சில பெண்களுக்கு அந்த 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 ஈரப்பதம் சுரக்கிற தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால அதிகப்படியான வலி இருக்கும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணலாம். இதுதான் காமன். நாங்கள் பார்க்குற வரைக்கும் கிட்டத்தட்ட 90% இந்த ரீசன் தான் சொல்லுவாங்க. வலியா இருக்கு, பெயினா இருக்கு, ஸோ அதனால தான் ஸ்கிப் பண்றேன் அப்படிம்பாங்க. இந்த காரணமா இருந்தா ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, முன்தோல் பிரச்சனை இருந்தா ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன மைனர் சர்ஜரி, ஒரு 10 நிமிஷம் தான் வேலை, 2 மணி நேரம் ஹாஸ்பிட்டல் இருந்தீங்கன்னா போயிடும், வீட்டில் வந்துடலாம். இந்த சர்ஜரி பண்ணி முன்தோலை நல்லா நீக்கிக்கோங்க. ஒன்று, இன்ஃபெக்ஷன் இருக்கு, வலி இருக்கு, பெயின் இருக்கு அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு, அதுக்கான இன்ஜெக்ஷன் இருக்கு, அதை போட்டு அதை க்யூர் பண்ணிக்கோங்க. ஆண்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஓகேவா? பெண்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டா, வலி இருக்கு, ஈரப்பதம் அந்த அந்த ஈரப்பதத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கடைகள்ல வாட்டர் பேஸ்டு லுப்ரிகன் நிறைய இருக்கு. வாட்டர் பேஸ்டா வாங்குங்க, ஆயில் பேஸ்டா வாங்காதீங்க. வாட்டர் பேஸ்டு லுப்ரிகன் நிறைய இருக்கு. அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அழகா வந்து ஈரப்பதத்தை அது கொடுக்கும். ஸோ இது பெயினை நல்லா குறைக்கும். உங்களுக்கு வந்து அந்த வலி, அந்த பெயின், அது மேல அந்த இல்லறத்து மேல அந்த உட்புகுதலில் இருக்கிற அச்சம் ஆகியவற்றை இது முற்றிலுமா நீக்கும். மேலும் தகவல்களுக்கு, மேலும் சந்தேகங்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். சரிங்களா? அடுத்தது மூணாவது டாபிக். இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க இந்த மூணாவது விஷயத்துக்காக அப்படின்னு நீங்கள் சொல்றது புரியுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நேரம் இல்லறத்தை நீங்கள் பெறுவதற்கு இந்த விஷயங்களை கடைபிடிச்சாலே போதும். இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சாலே போதும். அதாவது இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும். அது என்னன்னு நான் சொல்ல போறேன். இந்த எண்ணெய் என்னங்கிறதையும், இந்த எண்ணெய் எப்படி செயல்படுதுங்கிறதையும், இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் நான் சொல்றேன். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம், கொட்டமுத்து எண்ணெய்னும் சொல்லுவாங்க கிராமங்கள்ல. இது ஒரு அற்புதமான ஒரு பொருள். இன்னும் சொல்ல போனா உடலினுடைய வெப்பத்தை இன்ஸ்டன்டா சமநிலை அடைவதற்கு இந்த எண்ணெய் பயன்படுது. நல்லா திடமா இருக்கும். அப்படியே எடுத்து ஊத்துனீங்கன்னா நல்லா திக்கா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஆணினோட அந்த அந்த கெட்டி திரவம் போல இருக்கும். ஸோ இந்த எண்ணெயை வந்து நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இல்லறத்துக்கு ரொம்ப நல்லது. எப்படி பயன்படுத்தணும்னா, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சொட்டு மட்டும் இந்த எண்ணெயை எடுத்து ஆண்கள் அவர்களுடைய உச்சந்தலையின் நடுவிலே வைத்து கொண்டால், வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு ஈடுபட்டால் உடலின் வெப்பம் சமச்சீராகும். அதிகப்படியான உடல் வெப்பம் நீங்கி உடலின் வெப்பம் அந்த ஒரு சமநிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, சராசரி நிலைக்கு வந்துடும்.
ஸோ நீங்கள் தாராளமாக ஒரு நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு இது வழிவகை செய்யும். பட் ரெகுலராக செய்ய வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. இதை நீங்கள் இதில் செஞ்சுட்டு இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம ரெகுலராக ட்ரை பண்ணாங்கிற பட்சத்தில் இது இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற ஒரு உளவியல் பிரச்சனையில நீங்கள் மாட்டிக்க கூடாது. ஸோ ஒரு ட்ரையாக பண்ணலாம். வீக்லி ட்வைஸ் 3 டைம் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சில பேருக்கு சளி தொந்தரவு ஏற்படலாம். ஏன்னா ரொம்ப உடம்பு குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா சளி தொந்தரவு ஏற்படலாம், தலைவலி பிரச்சனை ஏற்படலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறது நல்லது. நார்மலாக இருக்குது, நான் ஒரு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா வீக்லி ட்வைஸ் தாராளமாக இந்த விஷயத்தை செய்து அழகாக உங்களுடைய உடம்பினை நல்ல சமச்சீரான வெப்பநிலைக்கு கொண்டு வந்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு நீண்ட நேரம் நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். மருந்து மாத்திரையினுடைய துணை இல்லாமல் நீங்கள் எந்த விதமான ஒரு ட்ரிக்கையும் பயன்படுத்தாமல் வெறும் ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் மட்டும் தலைகளை வச்சுட்டீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு ரிசல்ட்டு இது மூலமாக நீங்கள் அடையலாம். இதுவே போதுமானது. ஓகேங்களா? ஸோ இல்லறம் என்பது நல்லறமாக இருக்க வேண்டும் எல்லாருக்குமே. ஸோ புதிதாக திருமணம் ஆனவங்களுக்கும் புதிதாக திருமணம் ஆக போகிறவங்களுக்கும் கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 3 விஷயத்துலேயும் சந்தேகம் இருந்திருக்கும், அல்லது எப்படி செயல்படணுங்கிற ஒரு அச்சம் இருந்திருக்கும். அதை பற்றின விஷயங்களை என்னால் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொல்லிட்டேன். கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க, தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.